திருப்பதியில் முப்பது மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்ய வேண்டிய நிலை உள்ளதால் பக்தர்கள் அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என தேவஸ்தானம் கேட்டுக்கொண்டுள்ளது.
கோடை விடுமுறை மற்றும் வார விடுமுறை என்பதால் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக உள்ளது. இதனால் இலவச தரிசனத்திற்கான முப்பத்து ஓரு அறைகளும் நிரம்பி நீண்ட வரிசையில் பக்தர்கள் காத்திருக்கின்றனர். பக்தர்களின் நலன் கருதி தேவஸ்தானம் சார்பில் குடிநீர் விநியோக நிலையங்கள் மற்றும் உணவு விநியோக மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் ஆக்டோபஸ் சந்திப்பு முதல் தரிசனத்திற்கான வரிசையில் நுழையும் சிலோதோரணம் சந்திப்பு வரை பக்தர்களை அழைத்து செல்ல இலவச பேருந்து சேவைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கூட்டம் அதிகளவில் இருப்பதால் சாமி தரிசனம் செய்ய பக்தர்கள் முப்பது மணி நேரம் வரை காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே பக்தர்கள் அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு அளித்து சாமி தரிசனம் செய்ய வேண்டும் என தேவஸ்தானம் கேட்டுக் கொண்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.